லட்சக்கணக்கில் ஒரே இடத்துல கூட்டின மக்கள் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வான வேடிக்கையை பாக்குறதுக்கு தாங்க. வான வேடிக்கையை சொல்ற வண்டி வேடிக்கை.
Welcome Salem Sudhan YouTube சேனலுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து சேலத்தோட கொகை காளியம்மன் மாரியம்மனோட வான வேடிக்கையை தான் நம்ம பார்க்குறோம். வண்டி வேடிக்கையை பார்க்க போகிறோம். வண்டி வேடிக்கையை பார்த்துட்டு எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வண்டி கூட்டத்தெல்லாம் நம்ம சென்று நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த காளியம்மன் மாரியம்மன் பண்டிகை தாங்க இங்க கோலாகல கொண்டாட்டம். நேத்து தீமிதி திருவிழா, இன்னைக்கு வான வேடிக்கை திருவிழா, நாளைக்கு சத்தாபரணம். இந்த காலத்துல பஞ்சு மிட்டாய் பாத்தீங்கன்னா கலர்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால வெள்ளை கலர்ல தராங்க. அதுவும் ஒரு வகையான டேஸ்டா தான் இருக்கு. சக்கரை மட்டும் இருக்கு. குழந்தைங்க விளையாடுற பொருள் படையாளம் தாங்க இங்க அதிகபட்ச உணவு.
அப்பளம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஃபேமஸ் இருக்குங்க.
அதெல்லாம இருக்கிறத டெல்லி அப்பளம். இந்த அப்பளத்தை வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு ஊரை சுத்திட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும்.
இது எங்கள் ஊர் அப்பளம் பாருங்க, டெல்லி அப்பளம்னு சொல்லுவாங்க.
அதோட மிளகா பஜ்ஜி, இந்த மிளகா பஜ்ஜி சாப்பிட்றதுக்குன்னே நாங்க இங்க இவ்வளவு கூட்டம் வருவாங்க.
பாருங்க, டெல்லி அப்பளம்.
அதை அப்படியே பார்த்துட்டு குலுக்கி சர்பத்துங்க 20 ரூபா 30 ரூபா. அந்த குலுக்குன்னு குலுக்கி தர்றதுக்காக குலுக்கி சர்பத்துன்னு வச்சிருக்கானுங்க போல. ஆனா நல்லா கொடுக்குறாருங்க குலுக்கி. நைட் டைம்ல இந்த லாங் லைட்ல பாருங்க, விநாயகர் மாரியம்மன் காளியம்மனா ஒரே இடத்துல செஞ்சு வச்சிருப்பாங்க. அது ஒரு சூப்பரா இருக்கும். இந்த லைட் எல்லாம் எஃபெக்ட்ல தான் இந்த ஏரியாவே. இந்த இடத்துல தாங்க மொத வண்டி வருது. இதெல்லாம் வந்தீங்கன்னா மகாவிஷ்ணு மகாலட்சுமி நாரதரோட வர மாதிரி அலங்கரிச்சு வராங்க. ஐயனார் பெருமாயிங்கிறவர் தான் இந்த வேஷத்தை போட்டுட்டு வராருங்க. அவரோட சார்பா வர மொத வண்டி இந்த வண்டி தான். 7 மணிக்கு வர வேண்டியது 8 மணிக்கு வருதுங்க. அவ்வளவு கூட்டம். இங்க வேற சின்ன பசங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற கூட்டத்துல எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கடைகள்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு நாள் கோலாகல கொண்டாட்டமா தாங்க இருக்கும் Salem முழுவதுமே. இந்த வண்டியை அப்படியே எடுத்து தொடர்ந்து வண்டிக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்களும் இருக்கிற மாதிரி, அதாவது பாஞ்சாலியும் பாண்டவர்களும் வர மாதிரி அவ்வளவு அழகா வந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியா வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தது. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவா மகாபாரத போரு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அந்த வசனங்கள்ல பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து பின்னாடி வர வண்டி ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருந்தது. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வர மாதிரி வண்ண விளக்கு லைட்டுல அவ்வளவு அழகா நேர்த்தியா இவ்வளவு வண்ண விளக்கோட பிரம்மாண்டமா வந்த இதுலயே பாத்தீங்கன்னா வண்டியிலேயே இந்த வண்டி தான் ரொம்ப சூப்பரா இருந்தது. அப்படியே தத்ரூபமா சாமியை நேர்ல வந்த மாதிரி அலங்கரிச்சுட்டு வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே பாத்தீங்கன்னா அம்மன் ஒரு வனதுர்க்கை அம்மன் சொல்லி அலங்கரிச்சு வந்தாங்க. இந்த வனதுர்க்கை அம்மனுக்கு பின்னாடியே 2 பேரு பராசக்தி வேடமிட்டு அவங்களுக்கு பின்னாடியே வருவாங்க. சாமிக்கு பின்னாடியே அம்மனோட அலங்காரத்துக்கு பின்ன 2 பேரு வேஷம் போட்டு வந்திருப்பாங்க. அந்த வேஷம் தான் பாத்தீங்கன்னா காளியம்மன் மாரியம்மன் வேஷம் பாத்துக்கோங்க. சின்ன பொண்ணுங்களுக்கு தான் இந்த வேஷம் போட்டிருக்கிறாங்க. அது பார்க்கவும் அருமையா இருந்தது.
சின்ன பொண்ணுங்களுக்கு 2 பேத்துக்கும் வேஷம் போட்டு வச்சிருக்காங்க. மாரியம்மன் காளியம்மன் வேஷங்க. அப்படியே அவங்களுக்கு தொடர்ந்து பின்னாடி பாத்தீங்கன்னா சிவ குடும்பம், அதாவது சிவன், முருகன், விநாயகர். இந்த நாரதர் வந்து மாம்பழத்தை கொடுத்து விநாயகருக்கு கொடுத்து முருகனை ஏமாத்தி கோபப்படுத்த வைப்பார்ல, அந்த மாதிரி ஒரு இதை வேஷம் பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பரா இருந்தது. இவங்க கொஞ்ச தூரம் கழிச்சுதான் நல்லா அந்த ஆக்டிங் பண்ணி காமிச்சாங்க. அவங்களுக்கு பின்னாடி தொடர்ந்து இன்னொரு வண்டியும் வந்துட்டு இருக்குது. இதான் சிவபெருமானோட வேஷங்க. சிவபெருமான் வந்து நந்திக்கு வந்து வரம் தருவாரு, என்றும் என்னுடன் இருப்பா, நான் வந்து உன்னை பார்த்துட்டு தான் மத்தவங்க என்னை பார்க்கணுங்கிற மாதிரி உனக்கு ஒரு வரம் தரேன்னு சொல்லி நந்தி பெருமானை வந்து முன்னிறுத்தி சிவபெருமான் அருள் இதுதாங்க இங்க ஒரு வேஷம் கட்டி வச்சிருக்காங்க. அதை பாக்குறதுக்கும் சரி கூட்டம். ஆனா நந்தி வேஷம் போட்டவர் அதே மாதிரி போட்டிருக்கிறாரு. அவ்வளவு அழகா இருந்தது. இந்த லைட் வெளிச்சத்துல சாமியை பாக்குற மாதிரி, நேர்ல பாக்குற மாதிரி செஞ்சு வச்சிருந்தாங்க.
முக்கோடி தேவர்களும் நந்திகேஸ்வரரை வணங்கி சிவபெருமானை வணங்கும் மரபு வந்தது.
அதை தொடர்ந்து அஷ்டலட்சுமிங்களும் நாராயணரும் மகாலட்சுமியும் சேர்ந்து வர மாதிரி அஷ்டலட்சுமி வர மாதிரியும் ஒரு அலங்கார ரூபமா செஞ்சு வச்சிருந்தாங்க. இதுல நிறைய பெண் குழந்தைங்க தான் இருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து தான் பின்னாடி பெரிய வேஷமா வந்தது. இது வந்து பாருங்க, இப்ப அவ்வளோ இதா தூக்கி நிறுத்துவாங்க. இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு வர்றது இதுதான் ஹைலைட். வந்ததுலயே வந்த குரூப்லயே இதுதான் பெரிய இதா இருந்தது. ஏன்னா 8 பொண்ணுங்க வேஷம் போட்டு அதுக்கு நடுவுல மகாவிஷ்ணு இருக்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. அது பாக்குறதுக்கும் இன்னும் கோலாகலமா இருந்தது, ரொம்பவும் அற்புதமா இருந்தது. கிருஷ்ணரோட வேஷம்னா இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் நிக்கிற மாதிரி, கிருஷ்ணர் லீலைகள் புரிஞ்சிருக்கிற மாதிரி, அது இல்லாம ராமர் லட்சுமணனோட சேர்ந்து ஹனுமன் இருக்கிற மாதிரி இருக்கிற வேஷம். அந்த பாட்டு பாடி அவர் வந்து ராமரோட பாட்டு பாடி வர மாதிரி ஹனுமான் இருக்கிற வேஷம் தான் போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமா இருந்தது. பாக்குறதுக்கே நேர்ல அவங்கள பாக்குற மாதிரி அந்த அளவுக்கு தத்ரூபமா நடிச்சு காட்டினாங்க. அது இன்னும் நல்லா இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய வேஷம் இந்த வேஷம் பாக்குறதுக்கும் நல்லா அழகா இருந்தது. சங்கு சக்கரதாரின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, கருடாழ்வார், அப்புறம் பிரம்மதேவர், இவங்க வந்து காட்சியளிக்கிற மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. இதுல வேஷம் கட்டிட்டு வந்தவங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஜென்ஸ் தான். ஆனா அந்த அளவு பின்பு நேர்ல அவங்க எல்லாம் நின்னு இது பண்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேஷம். இதுல இவங்க தான் வந்து பிரைஸ் அடிச்சிருக்காங்கங்க.
சிவன் வந்து அங்க மேல காட்சி தர மாதிரிங்க. அது ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுக்கு என்ன இதுன்னு சொல்ல வராங்கங்கிறது பேர் தெரியல. ஆனா லைட் எஃபெக்ட் செம்மையா இருந்தது.
கைலாயபதி அல்லவா?
எங்கள் ஊர் குகை மாரியம்மன் காளியம்மன் பண்டிகையோட வான வேடிக்கை, வாண்டி வேடிக்கை முடிச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் இருக்கும். இப்போ மக்கள் எல்லாம் சேர்ந்து நிறைய வேஷம் போட்டுக்கிட்டு அந்த வேடிக்கை எடுத்திருப்பாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? எவ்வளோ மக்கள்னு பார்த்துக்கோங்க. இந்த கூட்டத்தில் சும்மா சூப்பராக இருக்குது. காலையில் அந்தியூர் சந்தையை பார்த்துட்டு வந்தேன். இப்போ எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கலை நிகழ்ச்சி மாதிரி இருக்கக்கூட வான வேடிக்கை, அந்த வான வேடிக்கையோட சேர்த்து பார்க்கலாம்.
இந்த லைட் எஃபெக்டோட நம்ம இதோட முடிவு முடிக்கிறோங்க. இந்த வருஷத்தோட குகை காளியம்மன் மாரியம்மனோட வான வேடிக்கை சிறப்பா ரொம்ப முடிஞ்சது. அடுத்தது செவ்வாய்ப்பேட்டையில உங்களை பார்க்கலாம்.